முக்கோணம் ஏசிடி சர்வசம சமம் பிசிடி என நிரூபணமாகிறது. அதாவது இரண்டு முக்கோணங்களின் மூன்று பக்க அளவுகள் சமமெனில் அவைகள் இரண்டும் சர்வசம முக்கோணங்கள். இனி ஏபிசிடிக்கு வெளியே இரு சமபக்க முக்கோணங்களாக பிரிக்க உள்ளதை நிரூபிப்போம். அவை இரண்டும் சம முக்கோண முக்கோணங்களாக இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள்க. ஏபி ஈக்குவல் டு எஃப்சி ஏனெனில் ஏபிஇஎஃப் என்பது செவ்வகம் அல்லது சதுரமாகவும் அமையலாம். முக்கோணம் டிபிசியில் ஏபி ஈக்குவல் டு சிஇ ஏனெனில் அரை ஏபி ஈக்குவல் டு அரை எஃப்சி. சிடி ஈக்குவல் டு இபி ஏனெனில் எஃப்இக்கு இணையானது ஏபி. இணைகோடுகளின் இடைவெளி எல்லா இடங்களிலும் சமம். சிபி என்பது முக்கோணம் டிபிசி முக்கோணம் பிசிடி எனவே பொதுவானது. முக்கோணம் ஏபிசி சர்வசமம் பி பிஇஎஃப். இரண்டு முக்கோணங்களின் மூன்று பக்க நீளங்கள் சமம். ஏனென்றால் அவ்விரு முக்கோணங்களும் சர்வசமம். மேலும் பிசி பிஇசிடி ஒரு செவ்வகம். பொதுவாக செவ்வகம் சதுரம் தவிர்த்து வேறு உருவம் வராது. எதிர்பக்கங்கள் சமம். சிபி ஈக்குவல் டு பிஇசிடி மூலை விட்டங்கள். எனவே முக்கோணம் ஏபிசி சர்வசமம் பிஇஎஃப் எனவும் நிரூபணமாகிறது. இதைப் போலவே A D equal to F C, A C equal to முக்கோணம் ஏடிஇ முக்கோணம் ஏசிஎஃப்க்கு பொது. ஏஎஃப்சிடி ஏ ஏபி இணைகோடுகள் எஃப்இ இணைகரத்தின் இடைவெளிகள் எல்லா இடத்திலும் சமம். முக்கோணம் ஏடிசி ஈக்குவல் டு ஏசிஎஃப். முக்கோணம் டிபிசி சர்வசமம் பிஇஎஃப் என்ற முக்கோணம். முக்கோணம் ஏபிசி ஈக்குவல் டு முக்கோணம் ஏசிஎஃப் மற்றும் ப்ளஸ் முக்கோணம் பிசி இவை இரண்டும் சேர்ந்தது, அவைகளுக்குள்ள சமமானது. முக்கோணம் ஏடி சர்வசமம் சிடிபி சர்வசமம் பிஇசி சர்வசமம் சிஎஃப்ஏ. மேலும் ஒரு காரணம், முக்கோணம் ஏபிசிக்கு வெளியே முக்கோணங்கள் ஏசிஎஃப் மற்றும் பிஇ என்ற இரண்டும் சம அளவு உள்ளவைகளாக செங்கு செங்கோண முக்கோணங்களாக அமைகிறது என நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இதை இந்த முறையை பின்பற்றி எல்லா வகையான முக்கோணங்களையும் அவைகளுக்கு வெளியே இரு சமபக்க முக்கோணங்களாக பிரித்து வழங்க முடியும். மாற்றி யோசித்தால் இச்செயல்முறையை அடியொட்டி சதுரம் செவ்வகங்களுக்கும் அவையின் வெளியே இரு சம செவ்வகங்களாக சதுரங்களாக அமைக்க முடியும். இச்செயல்முறை பொருந்தும். ஞாபகத்திற்காக நாலு முக்கோணங்களும் சர்வசமம். ஆதலால் எந்த இரண்டும் மற்ற இரண்டிற்கு சமம். அதே நேரத்தில் முக்கோணம் ஏபிசியில் இரு முக்கோணங்கள் அவைக்கு அவைகளுக்கு சமமானது. முக்கோணம் ஏசிஎஃப் மற்றும் முக்கோணம் டிஎஃப் வெளியில் அமைந்துள்ளன.